வாங்க, இன்னைக்கு நாம தென்னிந்தியாவோட வரலாற்றுல ஒரு முக்கியமான அத்தியாயத்தை பார்க்க போறோம். ஒரு காலத்துல கலை, கட்டிடக்கலை, வர்த்தகம்னு எல்லாத்துலயும் உச்சத்துல இருந்த விஜயநகர பேரரசோட முன்னூறு வருஷ கதைய வாங்க கொஞ்சம் சுவாரஸ்யமா அலசி ஆராயலாம். எந்த ஒரு பெரிய சாம்ராஜ்யமும் சும்மா திடீர்னு உருவாகிடாது இல்லையா? அதுக்கு ஒரு களம் வேணும். பதினாலாம் நூற்றாண்டுல தென்னிந்தியா அப்படிதான் ஒரு பெரிய மாற்றத்துக்கு தயாராகிட்டு இருந்துச்சு. அப்போ இங்கிருந்த அரசியல் சூழல் எப்படி ஒரு வெற்றிடத்தை உருவாக்குச்சு, அது எப்படி ஒரு புதிய பேரரசோட எழுச்சிக்கு கதவை திறந்து விட்டுச்சுன்னு முதல்ல பார்க்கலாம். பாருங்க, அதுவரைக்கும் தென்னிந்தியாவை ஆண்டுகிட்டு இருந்த பாண்டியர்கள், ஹொய்சலர்கள், காகதியர்கள்னு பெரிய பெரிய சக்திகள் எல்லாமே வடக்கிருந்து வந்த டெல்லி சுல்தானியத்தோட படையெடுப்புகளால பலவீனமாகி சரிஞ்சு போயிட்டாங்க. இதனால தென்னிந்தியாவுல ஒரு பெரிய பவர் வேக்யூம், அதாவது ஒரு அதிகார வெற்றிடம் உருவாச்சு. இந்த வெற்றிடம் தான் ஒரு புது சக்தி உருவாவறதுக்கான சரியான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இந்த கேப்ல தான் ரெண்டு சகோதரர்கள் என்ட்ரி கொடுக்கறாங்க. அவங்க ஆரம்பிச்சு வச்ச சங்கம வம்சம் தான் விஜயநகரம்ங்கிற ஒரு மாபெரும் சகாப்தத்துக்கே அஸ்திவாரம் போடுது. ஹரிஹரர், புக்கர் இந்த ரெண்டு சகோதரர்களும் தான் விஜயநகர பேரரச நிறுவினாங்க. சின்னதா ஆரம்பிச்ச ஒரு விஷயம் அடுத்த முன்னூறு வருஷத்துக்கு தென்னிந்தியாவோட தலையெழுத்தையே மாத்த போகுதுன்னு அவங்களுக்கே அப்போ தெரிஞ்சிருக்காது. இப்போ இந்த ஸ்லைட பாருங்களேன். ரொம்ப சிம்பிளா ஆனா தெளிவா பேரரசோட முன்னூறு வருஷ வரலாற்ற நாலு வம்சங்களா பிரிச்சு காட்டுது. சங்கம வம்சத்துல ஆரம்பிச்சு சாலுவா, துளுவா, கடைசியா ஆரவீடு வம்சம் வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு தனி கதை இருக்கு.
ஒரு பேரரசோட ஆரம்ப காலத்துல வெற்றிகள் ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்படி ஒரு முக்கியமான வெற்றி தான் இளவரசர் குமார கம்பனர் மதுரை சுல்தானியத்தை ஜெயிச்சது. அவரோட இந்த வீரத்தை அவரோட மனைவி கங்காதேவி மதுரா விஜயம்ங்கிற பேர்ல ஒரு காவியமாவே எழுதிட்டாங்க.
எல்லா கதைக்கும் ஒரு ஹீரோ இருப்பான் இல்லையா? அதே மாதிரி எல்லா பேரரசுக்கும் ஒரு பொற்காலம் இருக்கும். விஜயநகரத்துக்கு அந்த பொற்காலம் கிருஷ்ணதேவராயர் மூலமா தான் வந்துச்சு. அவரோட காலத்துல தான் பேரரசு புகழோட உச்சத்துக்கே போச்சு.
கிருஷ்ணதேவராயர் ஒரு ஆல் ரவுண்டர்னு சொல்லலாம். ஒரு பக்கம் போர்க்களத்துல புலி மாதிரி கஜபதி, பீஜப்பூர் சுல்தான்னு எல்லாரையும் தோற்கடிச்சாரு. இன்னொரு பக்கம் பெரிய குளங்கள், கால்வாய்கள் கட்டி விவசாயத்தை பெருக்குனாரு. வராகன்கிற தங்க நாணயங்களையும் வெளியிட்டு பொருளாதாரத்தையும் வலுப்படுத்தினாரு. இதனால பேரரசு செழிப்போட உச்சிக்கு போச்சு.
ஆனா அவரோட பெருமை வெறும் வாழ்முனையில மட்டும் இல்ல. அவரோட சபையில எட்டுங்கிற ஒரு நம்பருக்கு ஒரு ஸ்பெஷல் இடம் இருந்துச்சு. அது என்னன்னு யோசிச்சிங்களா? வேற ஒன்னும் இல்ல, அவரோட அவைய அலங்கரிச்ச எட்டு மாபெரும் கவிஞர்கள் தான் அது.
அஷ்டதிக்கஜங்கள், அதாவது எட்டு திசை யானைகள்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அவங்க இலக்கிய உலகத்துல பெரிய ஆளுங்களா இருந்தாங்க. தெனாலிராமன் உட்பட இந்த எட்டு பேரும் கிருஷ்ணதேவராயரோட ஆதரவுல தெலுங்கு இலக்கியத்துக்கே ஒரு பொற்காலத்தை உருவாக்குனாங்க.
ஆனா எல்லா நல்ல கதைக்கும் ஒரு திருப்புமுனை இருக்குமே. புகழோட உச்சியிலிருந்த இந்த பேரரசுக்கு அந்த திருப்புமுனை ஒரு போரோட வடிவத்துல வந்துச்சு. அந்த பொற்காலம் ஒரு சோகமான முடிவை நோக்கி போயிட்டு இருந்துச்சு.
விஜயநகரத்தோட இந்த அசுர வளர்ச்சிய பார்த்து அது வரைக்கும் தங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருந்த தக்கான சுல்தான்கள் எல்லாம் எதிரிக்கு எதிரி நண்பன்ங்கிற கணக்குல ஒன்னு சேர்ந்தாங்க. தென்னிந்தியாவோட தலைவிதியே மாத்த போற ஒரு பெரிய போருக்கு களம் தயாராயிடுச்சு.
ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, ஜான்வரி இருபத்தி மூணு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு, ஒரே ஒரு நாள். காலையில ஆரம்பிச்ச போர் மதியத்துக்குள்ள தோல்வியில முடியுது. சாயங்காலத்துக்குள்ள தளபதி ராமராயர் கொல்லப்படுறாரு. அடுத்த சில நாட்கள்ல ஒரு சகாப்தத்தோட வீழ்ச்சி ஆரம்பமாகுது.
போர் முடிஞ்சது. ஆனா அசல் சோகம் அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சது. தென்னிந்தியாவோட பெருமையா இருந்த அந்த தலைநகரம் மாச கணக்குல சூறையாடப்பட்டு சின்ன பின்னமாக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் ஆரவீடு வம்சம் ஆட்சியை தொடர்ந்தாலும் விஜயநகரத்தோட ஆன்மா அன்னைக்கே செத்து போச்சு.
ஒரு பேரரசு தோத்துட்டா அதோட கதை முடிஞ்சு போச்சா? விஜயநகரத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா இல்ல. அதோட அரசியல் சக்தி அழிஞ்சிருக்கலாம், ஆனா அதோட மரபு இன்னிக்கும் பல வழிகள்ல நம்ம கூட வாழ்ந்துட்டு தான் இருக்கு.
அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் சிஸ்டம். அது பேரு தான் நாயங்கரா முறை. சிம்பிளா சொல்லணும்னா, ராணுவ சேவை செய்யற தளபதிகளுக்கு சம்பளத்துக்கு பதிலா நிலத்தோட வருவாய வசூலிச்சுக்கிற உரிமைய கொடுக்கறது.
இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இது டெல்லி சுல்தான்கள் பயன்படுத்தின இக்தாதாரி சிஸ்டம் மாதிரியே இருந்துச்சு. இதனால விஜயநகரம் வீழ்ந்ததுக்கு அப்புறமும் இந்த நாயக்கர் சிஸ்டம் தென்னிந்தியாவுல பல நூற்றாண்டுகளுக்கு அப்படியே தொடர்ந்துச்சு.
ஆனா விஜயநகரம்னு சொன்னா உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அவங்களோட கட்டிடக்கலை தான். அட்டேங்கப்பா, என்ன ஒரு வேலைப்பாடு! வானம் வரைக்கும் உயர்ந்து நிக்கிற ராயகோபுரங்கள், நுணுக்கமான சிற்பங்களோட கல்யாண மண்டபங்கள், அதிலும் விட்டலசுவாமி கோயில்ல இருக்கிற இசைத்தூண்களும் கல் ரதமும் சான்ஸே இல்ல.
இன்னைக்கு நாம ஹம்பின்னு சொல்ற அந்த இடம் யுனெஸ்கோவால உலக பாரம்பரிய சின்னமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த இடிபாடுகள் ஒரு காலத்துல எவ்வளவு பிரம்மாண்டமா, எவ்வளவு செழிப்பா ஒரு நகரம் இருந்திருக்குங்கிறதுக்கு ஒரு மௌனமான சாட்சியா இன்னைக்கும் நிக்குது.
அப்போ இந்த ஹம்பி இடிபாடுகள் நமக்கு என்ன சொல்ல வருது? ஆட்சியாளர்கள் மாறலாம், பேரரசுகள் அழியலாம். ஆனா ஒரு பண்பாட்டோட கலையும் கட்டிடக்கலையும் அதோட மரபும் என்னைக்கும் அழியாது. அதுதான் விஜயநகரம் நமக்கு விட்டுட்டு போன மிகப்பெரிய பாடம். இத கேட்ட உங்க எல்லாருக்கும் நன்றி.